விடிய நான் பத்தி பாக்குறியா?
ஏடு விட்டவளே.
நான் கட்டிப்பிடிக்க முடியல, நீ லேசா வந்து கட்டிப்பிடிக்கிற.
ஏ
எங்கடா
ஏன்னா நாங்கள் விடிய விடிய அடிச்சுட்டு கிடக்க, நீ வந்தோடனே அந்த பிள்ளையை கூட்டி நைசா.
நாங்க நாயா அடிச்சு கிடக்குறோம்.
அடையே, ஏ ஏன் அலைகிற?
உங்க ஒப்பே கோமண ஒருத்த நேரம் பப்புடு, அடுத்த மேடையில நான் பப்புன்றாங்க.
ஒன்றும் கவலைப்படாத, நீ கட்டி பிடிக்கணும் அவ்வளோதானே. வீட்டில் எங்கள் அப்பத்தா சும்மா கிடக்காங்க, போ.
அப்படியே கட்டிப்பிடிச்சு அவளுக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கடா.
அங்கே போனாலும் நீ நீ செத்து போக முடிய. அடேங்கப்பா, டேப்பிள் சூப்பர் பிள்ளையா. களி மாடு பிடி வர்ற அன்னைக்கு பாரு.
சித்து மாடு, சித்து மாடு
டேய்
எங்க உன் நாக்க காட்டு, மொட்டை நாக்கு பிள்ளை. இதேங்கப்பா சூப்பர் பண்ணியா. வாவ் பியூட்டிஃபுல். ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கேற்ற மைனர் நானு தான். ஃபிகரு ஃபிகரு தான், சூப்பர் ஃபிகரு தான், இந்த ஃபிகருக்கேற்ற மைனர் நானு தான். ஏ லட்சி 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 என்ன டச்சு மீ, ஏ இச்சி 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 என்ன இச்சி மீ, ஏழு மணிக்கு மேல நீ யோகலட்சுமி.
ஆஹா.
யோகலட்சுமி அது யாரு?
மறக்க முடியுமா? பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல் கேர்ள். ஒன்னே முக்கா புல் கேர்ள். வாரே வா, ரெண்டே முக்கா புல் கேர்ள்.
ஒன் ஒன்று ரைட்டு, ஒன்றரை ரைட்டு.
ம் ம் என்ன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி தான் மாறும்போது ஒன்றரை புல் ஒன்னே முக்கா புல்லா மாறக்கூடாதா?
முக்கா புழு அரை புழு.
காலை போட்டு டெவலப்மெண்ட் பண்றேன். வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத தேனே வா வா வாடி லூசு முட்டா வா, வந்து தொலை வர்றா இல்லையே இப்படி.
கிளியே வா, ஏ குஞ்சே வா.
உன் குஞ்சு செத்த குஞ்சே வா, செத்த குஞ்சுக்கு செத்த கிளிக்கு சீட்டதுகளை எடுவிட்டவளே. சரி சரி, இப்படி வேணா இருக்காது. ஒருவேளை பிள்ளை தமிழ் தெரியலன்னு நினைக்கிறேன், இங்கிலீஷ்ல பேசி பார்ப்போம். என்கிட்ட காரியாகணும் நமக்கு, அவ்வளவுதான். ஏமா what is weather name?
ஏய், what is யுவரா வெதரா?
யுவரா வெதர் யுவரா? ஓ சரி சரி, வெதர் இருந்தா தான் correct. What is your name? What is your கோத்தா name? What is your கொப்பே name?
தம்பி, இது இங்கிலீஷா தமிழாடா? என்னடா சொல்ற நீ?
ஆத்தான அம்மா தானே சரியா தான் சொல்றேன். ஒரு பிள்ளைக்கு இங்கிலீஷ் தெரியல போல இருக்கு. ஒருவேளை ஹிந்தி தெரியுமோ? எனக்கு தெரியாது.
இந்தில தெரியுமா?
ஒரு ஒரு வரி ஒரு வார்த்தை தான் தெரியும்.
ஆ
சொல்லி கொடுத்தா தப்பா சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரி நல்லா தானே சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
அவங்க மேல நம்பிக்கையை வச்சு நல்லபடியா பேசி பார்ப்போம். ஏமா ஹிந்தியில பேச போறேன். ஏமா கேர புளுத்தாகை அச்சா புளுத்தாகை குச்சி குச்சி வாத்தாகை கொக்காகை தங்கச்சி படிச்சுட்டே பெரிய மாமச்சி
ஏய்
ஓத்தா கீத்தா நான் வாயை கிழிச்சுருவேன் பாத்துக்க. உனக்கு நல்ல மரியாதை இல்லை. நானும் பாத்துக்கிறேன், என்ன ரொம்ப இஷ்டத்துக்கு பேசியிருக்க.
சண்டை சொல்லுங்க.
சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க?
இங்க இன்னொரு பேசலைன்னு பார்த்தா அந்த நல்லா பேசுறா. வாயை கிளிப்பாளாம்ல. எங்க கிளி கிளி?
வா கிழிச்சு விடுறேன்.
ஏய்
ம்
ஏய் வா வா. என்னன்ற இதுல எந்த பெரிய ஆளா நீ?
இங்க பாருங்க, அப்ப நான் பேசுனேன்,
என்ன பண்ணுவ? என்ன பண்ணி புடுவ? என்ன பண்ணுவ?
நானும் நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓரம் பண்ணிக்கிட்டேன். என்ன
ஆஹா,
அதே ஒரு தடவை என்ன எப்படி செய்ய சொல்றான்.
நீ செத்து போயிருவட இழுகட்டவளே.
சரி, இங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஏ களி டான்ஸை கூட்டுவானா ரவுடி முண்டியை கூட்டு வந்திருக்காங்க. களி பதிலுக்கு பதில் நெஞ்ச பிடிச்சி தள்ளுறா இல்லை கூ கூ.
இங்க பாரு கிருஷ்ணா,
ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என் கையை பிடிக்கிறதுக்கு நீ வந்துட்டியா?
ஆ
சிகுல சேர்த்து அரைஞ்சா வச்சுக்க.
என்னடி நோத்தா மவளே, ஏய் நல்லா பூனைக்கறி தின்றுப்பா போல இருக்கு. மியா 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 பேசு பொம்பளை, நீ என்கிட்ட இந்த மேடையில நீ பேசி ஜெயிச்சு புரு.
நான் என்ன
உங்க ஒப்ப மணி நான் ஒத்த காதை அறுத்துக்கிறேன். நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளு, நெஞ்ச பிடிச்சி அடிக்கிறாள் அது ஏந்துட்டே நீ.
எத்தா நான்
எனக்கு நானும் நெஞ்ச பிடிச்சி அடிப்பேன். எனக்கோ ஆசை இருக்குது, ஆனா குடும்பம் தடுக்குது.
நான் பேச
எனக்கு ஆசை இருக்குது, ஆனா குடும்பம் தடுக்குது.
இருங்க, எப்ப ஏதாச்சும் நான் பேசுனேனா வந்தல
நீ பேசு, அட பேசு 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 பேசுது பேசு பேசிதான் பாரு.
என்ன நோத்தா மைனே, இந்த நோத்தா மைனே, நானும் பாத்துக்கிறேன்.
என்ன என்ன பண்ணுவ?
வந்து நீயும் இஷ்டமா இருக்கு பேசி இருக்க இல்ல என்னன்னு கேக்குறேன். நீ வந்து என்ன பேச விட்டியா? நீ பாட்டு உன் இச்சா உன் உன் சட்டை மாதிரி பேசி இருக்க, என்னன்னு கேக்குறேன். அது அரைஞ்சு சுத்துருவா பாத்துக்க. கைய விடு, மொத
ஏ முடியாத வித கையை விடுவியா?
கைய விடு.
நீ விடுற விடுறாவா?
நீ விடுறா. உன்னை பார்த்து தான்டா கேட்ட வெண்ண.
ஏறு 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 ஏறு.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாதுடா வெண்ண மவனே, எடுக்க மாட்டேன்.
இப்ப எப்படி எடுத்த? பொம்பளை முத பொம்பளை மாதிரி இருக்கிறியா?
ஒரு ஆம்பளை, நீ ஆம்பளை மாதிரி இருக்கிறியா?
ஒரு பொம்பளைக்கு தேவை அடக்க ஒடுக்கம். என்னை வெத்த ஆத்தா மாதிரி எப்படி சேலை கட்டி மாறாப்ப ஒதுக்கி இழுத்து விட்டு உட்காந்துருக்குறாங்க.
ம், ஆமா.
பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
என்ன வேலை?
மாறாப்பை இழுத்து விடுற வேலை. எப்படி மாறாப்ப இழுத்து போட்டு உட்காந்துருக்காங்க? எங்க ஓ மாறாப்ப?
இந்தா.
இது மாறாப்பா? அவங்க மூத்திரத்தை வாங்கி குடி, உனக்கு அறிவு வரட்டும்.
ஏன் அப்படி ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ எல்லாம் பேசுற. அந்த காலத்துல என்னை வெத்த ஆத்தா மாதிரி எப்படி இருப்பாங்க தெரியுமா?
எப்படி
எப்படி இருப்பாங்க?
உள்ள ஓடிட்டால?
பரணி பரணி, அந்த காலத்துல என்னை பெத்த ஆத்தா மாதிரி எப்படி இருப்பாங்க கேட்டுக்க. அடக்கம்ன்ற மாறாப்ப அப்படி ஒதுக்கி ஒடுக்கம்ன்ற முந்தானி உதறி சொருகிட்டு என்னை பெத்த ஆத்தா மாதிரி நடந்து வந்தா எப்படி நடந்து வருவாங்க தெரியுமா? குனிஞ்ச தலை நிமிராம நடந்து வருவாங்க. எப்படி பரணி? Please help me. இதை அப்படி நிமிந்து மெதுவா நிமிந்து வைப்பாங்க. இதை பார்த்தமே எதுக்கு ஒரு ஆம்பளை என்ன சொல்லுவாங்க?
என்ன?
மகாலட்சுமி வந்துட்டா, அன்னலட்சுமி வந்துட்டா, யோகலட்சுமி போயிட்டா அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவாங்க.
ம்,
ஆனா இந்த காலத்துல உங்க அடக்க ஒடுக்கத்துல பொட்டை நாய் போட்டு உழப்ப இந்த ஒடுக்கம் எங்கிட்டு போயிருச்சு, இந்த அடக்கம் எங்கிட்டு போயிருச்சு. இந்த மத்திய பிரதேசத்தை திறந்து விட்டுக்கிட்டு, மத்திய பிரதேசம்னா என்ன தெரியுமா?
என்ன?
இந்தா இதுக்கு பேர் தான் மத்திய பிரதேசம்.
ஏய்,
உத்தரப்பிரதேசம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
என்ன அதுக்கு கீழே இருக்கா?
குத்திர பிரதேசம். அதை உள்ள வச்சு காட்டுறேன்.
வேண்டாம்.
அப்படி தண்ணி உலாக்கி போனாலும் காய் வாங்க போனாலும் எப்படி போறது?
ஆ இங்க பாரு சொல்லி.
இத பார்த்தமே எதுக்கு வர்ற ஆம்பளை? அட்டேங்கப்பா ஒன்னா நம்பர் லம்பாடி முடியா இருப்பா அவள இருக்கு. அப்படி துப்ப ஆரம்பிச்சிருவாங்க.
ஏய் துப்புறதா இருந்தா நீ அங்கிட்டு போய் துப்ப வேண்டியது, இங்கே ஏன் கிடக்குது?
நீ எல்லாம் பொம் என்ன வரையாலே ஏய் உன்னையெல்லாம் அடிக்கிறடியில உன் வீட்டு ஆப்பாயில் புடிச்சு புடிச்சு தெரிச்சு பேரும் பாத்துக்க.
ஏய்
போடு.
அட்டுக்கடல ஆஃப் ஆயில் போட்டு போயிரு பாத்துக்க.
உன்னை லெப்ட்ல விட்டு ரைட்ல வந்துட்டு பேரும் பாத்துக்க.
ரைட்ல இருந்து லெஃப்ட்ல போக பாத்துக்க.
ஏறிட்டு மிதிச்சேன்னா நாரி கிட்டு செத்து போவ.
அட்டுக்கடல இல்லாட்டி போட்டு போயிரு பாத்துக்க.
உன்னைய குத்து குத்து குத்தி கூட போட்டு நொழுக்கு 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 நம்பிக்கை பேரும் பாத்துக்க.
போற உங்க ஆத்தா இது.
ஏத்தி விட்டு இறக்கிட்டு அடிச்சாரு, இறக்கிட்ட பத்து மாசம் ஆகும் பாத்துக்க.
இங்க உனக்கு மரியாதை இல்ல பாத்துக்க, மரியாதை பேசி பழகு.
அம்மாவோட வாயை பாரு, நல்ல பண்ணி வாயாட்டமா.
இங்க பாரு,
அம்மாவோட கண்ணை பாரு, சந்தையில மேலூர் சந்தையில வித்தாடு போக சொச்சாடு முடிக்குமா இருந்தா இப்பர் பையன் அப்பர் பையன். அம்மாவோட மண்டே பாரு, எங்க அப்பத்தா விட்டு பழைய பந்த கொண்ட மாதிரி வச்சுக்கிட்டு.
பேசு நீ. இங்க வா, இங்க வா.
என்ன என்ன பொம்பளை பிள்ளை நீ என்ன பேசி விடுவ?
என்ன என்ன ஓசா?
எங்கே போற மாதிரியாத்தா ஏன் மேல புடிச்சுக்கிட்டு ஏறாத்தக்கன்னு பேசக்கூடாது.
இங்க பாரு, இங்க வந்து பாரு.
ஆ
என்ன நீ வச்சு என்ன என்ன சவுடால பேசுறேன்னு கேக்குறேன். என்ன என்ன சவுடால பேசுற என்னன்னு கேக்குறேன். சீ கருமத்தை.
ம் இப்ப ஓடிடுச்சாரு தன்னால மாடு பிடி மாடு. ம் மாமா அதே மாதிரி ஒரு தடவை செய். சின்ன பிள்ளை நான் உன்னை இடுப்புல பிடிப்பேனா, நீ இங்க இடுப்புல பிடிப்பியா?
அங்க பின்னாடி போமா.
இவ்வளவு பேசுற இல்ல, ஆம்பளை பெருசு நான் பேசுறேன்.
பொம்பளை படுத்து நான் பேசுவேன்.
ஆண் இல்லையா பெண் இல்லைன்றிருக்காங்க.
பெண் இல்லாமல் ஆண் இருக்காங்க.
ஆண் தான் பெரியவன், பொம்பளை எந்த பெரிய ஆளு?
பெண் தான் பெரியவர்கள். ஆம்பளை எந்த வகையில பெரிய ஆளு?
பத்து ஆம்பளை ஒரு இடத்துல நிப்பாட்டி பேசு, எந்த பிரச்சனையும் வராது. ரெண்டு பொம்பளை ஒரு இடத்துல நிப்பாட்டி பேச சொல்லு, மதுரையில் எவன் குடும்பமா நாசமா போகுதுன்னு அர்த்தம்.
ம்
உக்காமக்க ஊர் போட்ட புரணி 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 மும்பட்டு புரணி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சுட்டு போட்டா மேல பொம்பளைங்களுக்கு புரணி பேச வராது.
அடடா, உங்க வண்டவாளத்தை தண்ணி குழாயில பார்த்தா தானே தெரியுது.
ம்
ஒரு குடத்தை ஒரு பொம்பளை இடிச்சு ஊட வச்சுட்டா போதா ஆரம்பிச்சிருவீரே பல்லாக்க. ஆடி எடுவட்ட நாதாரி முண்டை, எப்படி நீ ஒரு குடத்தை கூட வைக்க போச்சு?
இதே
ஏண்டி மருமகனை போட்டுக்கிட்டு பண்ணவளே, உன்னை ஆளு மூஞ்சி பாரு, நான் என் ம என் மருமை இருக்கான்னு பாக்குறேன், நீ என் புருஷன் தச்சவளே என்னண்டு. அப்ப ஆரம்பம் யார் யார் வச்சிருந்தா, யார் யார் கட்டிட்டு போனா, யார் தள்ளிட்டு போனான்னு தண்ணி குழாயில மானா பறக்க கப்பல்ல நீ பேசுற பேச்சு பொம்பளை தான் பெருமையாள்னு. நீ இவ்வளவு பேசுற என்ன வேணும்?
ம் ஆ
நீ பேசி பொம்பளை பெரியாள், நீ எவ்வளவு வேணாலும் பேசி.
நீ ஆம்பளை படுத்து எவ்வளவு நான் பேசுவேன்? என்ன பேசிக்கு நான் மூவாயிரம் பேசுவேன்.
நான் ரெண்டாயிரம் பேசுவேன், நான் பத்தாயிரம் பேசுவேன்.
நான் அதுக்கு கூடயே பேசுவேன்.
அப்படியா? இப்ப நான் ஆம்பளை பெரியாள் நிரூபிச்சு விட்டேன்னா
நான் பொம்பளை பேரை நிரூபிச்சுட்டேன்னா உண்மையே.
உண்மையிலேயே பாக்குறியா பங்காளி?
வா பாப்போம்.
அந்த கடைசியில் இருக்க பங்காளிகளா, நம்ம பூரா ஆம்பளை வர்க்கம் மானம் போயிடக்கூடாது. ஆம்பளை பூரா சோற கை தட்டு பங்காளிகளா. அதான் டிவைஸ் அந்த நின்றுக்கிட்டு கூட தட்டுறாரியா. நன்றி நன்றி. ஆ அந்த இருக்காளுங்க என் வர்க்கம் கொஞ்சம் தான், ஆனால் கை தட்டினாங்க.
இவனை நம்பி
ஓவருக்கும் அதிகமாக உட்காந்துருக்காங்கல்ல, ஓவருக்கும் கை தட்ட வேணாம், விசில் அடிக்கிறது அநாகரிகம்.
ம்
நம்ம உறங்காப்புளி சாமிக்கு பொங்க வச்சு என்ன செய்வாங்க?
கொலவை போடுறது.
எங்க ஓவர்க்கத்தை ஒரு குலவை உடைச்சல் பெரியான்னு ஒத்துக்கிறேன்.
ஆத்தா தாய்மார்கள் எனக்கு கொலை போடுங்க. இவங்கிட்ட நம்ம தோத்து போய் நிக்க கூடாது. கொலவை போடுங்க தா.
மாடு புடி மாடு உறங்க மாட்டியில பாத்தியா?
இங்க பாருங்க, இதுல வேணா தோத்து போயிருக்கலாம், அடுத்த போட்டியில வேணா பாருங்க, அடுத்த போட்டி நமக்கு வச்சுக்கலாம்.
ஏன் நீ ஓத்தா ஈரல் எங்க விடு மேடையோட வச்சுக்கிடுவான். நான் ஆம்பளை கை தட்டுறேன், விசில் அடிக்கிறேன், நீ பொம்பளை, நீ குலை போடு.
ம் நான் கொலை போடுவா?
என்னடி
நான் உண்மையை ஒத்துக்கிறேன், எனக்கு கொலை போட வராது.
இது பெண்கள் குலவை போடுறது. ஆம்பளைய ஏன் எங்க அண்ணன் கூலுச்சாமி எப்படி குலவை போடுவான்ற?
ஏ அது போடுமா?
எப்படி உனக்கு ரொம்ப விரல் சிரமப்படுது, நான் வச்சிருக்கேன் விரல் எடுத்துறேன்.
அதுட்டு வர சொல்லு.
எடுபட்ட அப்படி குலவை போடக்கூடாது. போடு. நீ என்ன நீ எனக்கு தகத்து புரின்ற எடுபட்டவளை எங்க போன? ஆமா, பொம்பளை பிள்ளை வந்து அலையிறேன் எடுபட்டவைய. ஒன்னா நம்பர் எச்சுக்கல பையன் அந்த வாரத்துல என்ன அப்படி ஓடிட்டு தர? என்னாச்சு? தண்ணி குடிக்க போனியா? சரி
ஆமாங்க, உங்ககிட்ட பேச பேச எனக்கு அப்படியே அடக்கிது.
வாடா தடவி விடுறேன். சரி, இந்த இடத்துல பேசுறே இல்ல, இப்ப நம்ம என்ன பண்றீங்க?
இந்த இடத்துலயா ஆடி பாடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ வியாபாரம் பாக்குறியா?
ஆமா, எஸ், மாம்பழம்.
அடடா, என் தங்க குட்டி வியாபாரமா? என்ன வியாபாரம் பாக்குறீங்க? வேற ஆள்னா எனக்கு கோவம் வரும், நீ உன்னை பார்த்தா கோவமே வரல. சரி, மாம்பழமா?
ஆமா,
உண்மையிலே எத்தனையோ பழம் பார்த்துருக்கேன்டா, பெரிய பெரிய பழமா. இந்த பழம் மாதிரி அம்சம் வேற எங்கேயுமே கிடைக்கலடா.
பாரு,
எவ்விட்டு வருதுடா, அடடா. இம்மா பழத்தோட விலை எவ்வளவு?
ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? ரொம்ப சீப்பா தெரியுது. உன் மாம்பழத்தை ஐம்பது ரூபான்னு நூறுரூவா போட்டு நான் வாங்கிக்கிறேன். இப்போ நான் கேட்குறேன், நூறுரூவா போட்டு வாங்கிக்கிறேன் ஒரு கிலோவே.
சரி,
ஆனால் எனக்கு ஒரு சின்ன விஷயம்,
என்ன
என்ன?
இந்த மாம்பழத்தை வேற யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடாது.
ஏன்?
இவங்களுக்கெல்லாம் சாப்பிட தெரியாது. அது கூழ் சாமிக்கெல்லாம் கொடுத்துறாத.
ஆ, அப்படிதான் சாப்பிடணும்.
எடுவிட்டவே கீத்து கீத்து அறுத்து சாப்பிடுவான். அப்படி சாப்பிடக்கூடாது.
பாதியை வேஸ்ட்
அப்புறம்
அப்படி சாப்பிட்டா டேஸ்ட் கிடைக்காது.
ஆக்கிடுவேன்.
முத மாம்பழத்தை என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்யணும்?
இப்படி பிடிக்கணும், ஒரு பம்ப் பண்ணணும். இங்க எடுத்துட முடியும் என்ன குண்டியா பிடிக்கிறதுங்கிறத இப்படி ஒரு பம்ப் பண்ணணும்.
சரி,
அப்படி ஒரு நசுக்கு நசுக்கணும். அப்படி செல்லக்கடி கடிச்சு இப்படி இழுச்சா விரிச்சு விரிச்சு இழுத்தா அப்படி பாட்டு ஸ்லைஸ் மாதிரி சாப்பிடலாம். அப்பயே பாட்டு வந்துடும் தெரியுமா? ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம்,
ஒரே ஒரு தோப்புள்ளே ஒரே ஒரு மாம்பழம்.
ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாங்கலை, ஒரே ஒரு மாங்கலையில ஒரே ஒரு மாம்பழம். பழ எனக்கு கொட்டை உனக்கு, பழ எனக்கு கொட்டை உனக்கு.
பழம் உனக்கு
வேணா மாத்திக்கிறோம், பழ உனக்கு கொட்டை எனக்கு.
அது
உள்ள போய் சிக்கிக்கிற முண்டை.
சரி ரெண்டையும் வச்சுக்க, பழமும் கொட்டையுமே உனக்கு, நீயே சாப்பிடு.
சரி,
ஆஹா,
ஆசை பத்தி அவளுக்கு எச்சி ஒழுகுதாரு. ஆ தோரம் படிக்காவா
அடி அத்தோரம் குடிக்காயம்
அரும்பரும்பா வெத்தலையா,
அரும்பரும்பா வெட்டிலையும்
நான் போட்டாலும் சவக்கு மடி.
நான் போட்டாலும் சிவக்குதடி.
அடி பொம்பளைய ஒண்ணு போய் வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாடி, போனாலும் போடி மணப்பற ஓக்குல தாண்டி.
ஆடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை பொயில தாண்டி.
அடி காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி புள்ளை காட்டு ரோசா. டே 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 டே. ஏய்
கையளவு புஞ்சைக்குள்ளே
அடி கையளவு புஞ்சைக்குள்ளே
கணக்கில்லாத தென்னை மரம்,
அட கணக்கில்லாத வெள்ளை மரம்
தென்னை மர தோப்புக்குள்ளே
தென்னை மர தோப்புக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப,
நான் புட்ட போறேன் கலப்பு,
உறங்காம்பட்டியில ஓட்ட போறேன் என் பொழப்ப.
உறங்காம்பட்டியில ஓட்ட போறேன் நம்ம பொழப்பு.
கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத தென்னை மரம்,
அடி வந்தாலும் பாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி புதுக்கோட்டை பொய்யில தாண்டி. ஓடி
கருமேக கூந்தலுக்கும்.
ஓங்கருமேக கூந்தலுக்கு
கருமேக கூந்தல் நல்லா கூந்தல் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டி வரைக்கும் இருந்தாங்க.
அப்ப
இப்போ ஒன்றும் இல்லை, பூரா ஒட்டு மசுறு, பூரா புது மண்டபத்தில் வாங்கின ஒட்டு மசுறு. கருமேக கூந்தலுக்கும்
இங்க பாருங்க.
இது கூந்த ஒட்டு மசுறு. ஓ கால் கொலுசி சத்தத்துக்கும்
ஓ கால் கொலுசு சத்தத்துக்கு அடிவடிவான வடிவழகி
அடிவடிவான வடிவழகி ஓ வான்குயில் சத்தத்துக்கும் சொக்கநாதா சொக்கநாதா நம்ம ஒலிவா போன் சொக்கநாதா.
ஓடடி அடி சொக்கநாதா சொக்கநாதா.
தாளேலேலேலோ தலையாட்டே நீ புறங்கு தாளேலேலேலோ.
ஏறு உனக்கு மரியாதை இல்ல பாத்துக்க கிருஷ்ணகுமார்.
நீ பினிஷிங் போகும்போது தானே முடிக்கிற.
உன்னை நம்பி கை தட்டு
அடி சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு. சின்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா
ஓடி வந்த வேலையிலே ஆட்டமாறு நாட வந்த வேலையில
அப்படி பினிஷிங் என்னைக்கா ஒரு நாளைக்கு புதுசா வைக்கணும். பினிஷிங் கணக்குல நாட்டுக்கு நாட்டு மட்டே நம்ம ரெண்டும் நாட்ட மட்டே
நம்ம ரெண்டும் ஆட்டம் மட்டும்
உன்னை கூட்டிக்கிட்டு போயிட்டாலும் கோடி சனங்கை கொடுக்கும். அடி விவரம் போட்டு விடலே உன்னை விட்டு வர விடலே. தாய் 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 நான்
அடி நான் அங்கிறேனூனா உன்னை நம்புவது வீணா.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. வா வா ஆமா நல்லா ஆடுறீங்க, நல்லா ஆடுறீங்க.
இந்த நானும் ஆட மாட்டேன் பாபானா.
பாடக்கல பாடக்கல என்னடா ஏன் கோபப்படுற? வா நம்ம அப்படியே பழகுறோம்.
டேய் டேய் எனக்கு காதுல
சரி கவலைப்படாத. இங்கிட்டாமா ஓடி ஓடியா ஓடி அடைச்சிட ஓடி ஓடியா ஓடியா. ம் நல்லா ஆடுறீங்க. அது கொஞ்சம் சொன்னப்போமா.
வேணும் இல்ல.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்களே.
ம்
What is your name?
My name is Kattu Rani.
உங்க பேர் காட்டுராணியா?
ஆமா, உங்க பேரு என்ன?
லூசி. ராணிக்கெல்லாம் மதிப்பு இல்லை.
அப்புறம் காட்.
சுருக்கமா ஓம் பேரு காட்டு, என் பேர் குத்து.
ம் உங்க பேரு?
குத்து ராசான்னு சொல்லுவாங்க, ராசாக்கு வேணாம்.
ஆஹா சரி, என் பேர் காட்டு.
என் பேரு குத்து.
என் பேரு நிமிர்ந்து அடிக்கிற நீல மாமா.
உன்னை இப்ப கேட்டா
அலைகிறேன் பிள்ளை. ஏம்மா உன் பேர் காட்டு, என் பேர் குத்து.
என்னம்மா? ம் ஹலோ.
அண்ணே முருகனே, எல்லாருக்கும் பேர் வைக்கும்போது உங்களுக்கு பேர் வைக்கணும்ல.
ஆ ஆமா.
இந்த பிள்ளை பேர் காட்டு, என் பேர் குத்து, உங்க பேர் மாட் மாட் ஏதோ ஒரு சொல்லுங்க.
சரி சரி. சொரு மாட்டு. ஆ ஆமா.
உங்க பேர் மாட்டு. ஆமா பங்காளி உங்க பேரு என்ன? கூலண்ணே. உன் பேர் உருவு. ஆமா ஞாபகம் வச்சுக்க, பேர் வச்சுக்க. உன் பேர் உருவு, மாட்டு உருவு குத்து குத்து நானு. நீ சொரு நீங்க இப்போ பேர் வச்சுக்கோங்க, மறந்து மறந்துடாதீங்க. உன் பேர் என்ன? ஓட்டு. ம் அவங்க அவங்க பேரை அவங்க சொல்லிக்கங்க, பேரை மறந்துடாதீங்க. இங்கிட்டு வாங்க. ஆ நீ காட்டு, நான் குத்து. உங்க பேர் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ அதெல்லாம் இருக்கு.
உரு நீ ஊட உருவு அடிச்சாத்தே உங்க கடைசியில் மினிசிங் முடிக்கணும். காட்டு
கொத்து.
மாட்டு.
என்ன உருவு
உருவு சொரு. ஊருக்குள்ள போனால் செருப்படி விளக்கமா தள்ளி விழுக வேணாம். நல்லா ஆடுறீங்களே, உங்க உண்மையான பேரை சொல்லுங்க.
ம் என் உண்மையான பேர் ஏ சிந்துஜா.
எப்போ சிந்திச்சு கப்பலை பிடிக்க முடியாதானே?
ஏங்க பேருங்க என்னம்மா?
ஆ ஆமா, உன் பேர் மயில் வச்சா நல்லா இருக்கும்ல.
மயில். ஆமா, உங்க பேரு?
உன் பேர் மயில், என் பேர் முருகன்.
ம் மயில்ல.
முருகன் எதில் ஏறுவார்? நீ குனிஞ்சு ஏறிக்கிறேன். அப்போ வேணாம். அப்போ உண்மையான பேர் சிந்துஜா, என் பேர் கிருஷ்ணகுமார்.
ஆமா, உங்க பேரு? ஆனா கையில
கிருஷ்ணன் கொள்ளல கடன் பார்க்குறியா?
ஆ வேண்டாம்.
உள்ள வச்சிருக்கிய, அப்புறமா தர ஊதிக்கங்க. பார்க்கல சிறுசா இருக்க நினைக்காத.
ஆ ஆ ஆ எப்படி?
நீ மட்டும் வாயில சூதுனா படக்கு நாதசனம் பாட்டினம் பாட்டு கிளம்பும். கொழல் தானா கொழல் தானா ஊதும் கொழலும் இதுதானா.
ஏன் முண்டை அது நல்லா தானா?
ஊதுறது என்னது முண்டை? குழல் தானே. அதான் என் குழல் தானன்ற, வேற ஒன்றும் இல்லை.
என்னாச்சு, மழை பெய்யுதா?
மழையா பத்தியெல்லாம் பாட்டுக்கே மழை வந்துருச்சு.
அச்சோ மழை பெய்யுது.
அது ஒன்றும் பெரிய மழை வராது, உட்காருங்க. ம் அதனால் உங்களை எப்படி லவ் பண்ண போறது தெரியுமா?
எப்படி? ஏ நீ காதல் பண்ணு.
மனிதனுக்குள்ள மனித
நம்ம நம்ம காதலை பார்த்து மழையே வந்துருச்சு பாத்தீங்களா? ச்சே,
மழை மழை வந்தால் தான் நல்லது. மழை பெய்யாம வெக்க உள்ள தாங்க முடியல. அதனால் அவனை எப்படி லவ் பண்ண போறது தெரியுமா?
அப்ப வீட்டுக்கு போய்
மனிதனுக்குள்ள மனித காதல் இல்லை, அதையும் தாண்டி புனிதமான காதல். நம்முடைய காதல் எப்படின்னா,
சொல்லியா கதல.
என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு என்னை தானே.
உட்காருங்க, மழையில அவ்வளவு பெருசா வராது.
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா, பெண்மை புதிதாக இருக்கின்றதா, இதழில் முதங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுப்பேனே இதழ் முத்து குளிப்பேனே,
முத்தை கோடி பேரு, அதில் முத்து கோடி பேரு,
உறவுகள் சுகமானதா, கட்டி வெக்கம் என்னை சத்தம் போடுதா,
என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
ஒரு பூ எடுத்து
ஒரு மாலையிடு,
வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு என்னை தானே. சித்திர பூவிழி பாரம்மா, சித்திரை மெலிந்ததேனம்மா, பத்து விரல் அணைக்கத்தானம்மா.
முத்தனாத உனக்கு தானமா.
சித்திர பூவிழி பாரம்மா, சித்திரை மெலிந்ததேனம்மா, பத்து விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தாருமா, உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உடலோடு உறவான இந்த உறவும் நிலைத்தது. மாமரத்து பூவெடுத்து
மஞ்சம் ஒன்று போடவா,
பூமரத்து இலை எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணே புது நாடகம்
விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து இலை எடுத்து போர்வையாக்கி மூடவா.
ஏங்க இது உங்க காதலா?
நன்றி நன்றி.
உங்களை பார்த்து எனக்கும்.